அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இந்த திருவள்ளுவர் தின நன்னாளில் திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நண்பர்களே, கனிவுடன் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர் பெரிய மகான் என்றே சொல்லலாம். பள்ளி நாட்களில் மனப்பாட பகுதியில் உள்ள திருக்குறளை நாம் படித்திருப்போம். அது இப்போதும் நினைவில் வைத்திருப்போம். தற்போது பள்ளிக்கூடங்களில், கல்வி நிறுவனங்களில், பேருந்துகளில், அரசு அலுவலகங்களில் திருக்குறள்களை பார்த்திருப்போம். சில சமயம் அங்கு சென்றால் அதனை வாசித்தும் இருப்போம். அன்பு நண்பர்களே, எனக்கு இந்த வருடத்தில், அதாவது 2025வது வருடத்தில் ஜனவரி 1ஆம் நாள் ஒரு எண்ணம் தோன்றியது. ஒரு வாரத்திற்கு 2 திருக்குறள் படித்தால் என்ன என்று தோன்றியது. அதன்படி எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் பரவாயில்லை என்று அதனை படிக்க ஆரம்பித்தேன். அப்போது வள்ளுவர் எழுதிய திருக்குறளின் பெருமை, அவருடைய சிந்தனையில் தோன்றிய ஆற்றல் எவ்வளவு அரிது என்று அப்போது எனக்கு தோன்றியது. எழுத்தாணி கொண்டு பனை ஓலையில் எழுதுவது எவ்வளவு அரிய செயல் என்று உணர்ந்தேன். ஆசையோடும் ஆர்வத்தோடும் படித்து வருகிறேன் நண்பர்களே. திருக்குறளை படிக்கும்போது அதன் பொருளை படித்தால்தான் திருக்குறளை நமக்கு புரியும். அன்பு நண்பர்களே, படிப்பதற்கு வயது தேவையில்லை. எனக்கோ வயது 40 தாண்டிவிட்டது. ஆனாலும் ஆர்வத்துடன் படிக்கிறேன் நண்பர்களே. இந்த திருவள்ளுவர் தினத்தன்று நான் படித்த திருக்குறளை சொல்கிறேன். படித்து அதனை மனப்பாடம் செய்து அதன் ஞாபகத்தில் உள்ள திருக்குறளை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. கொஞ்சம் கேளுங்கள். அறத்துப்பால், கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளின் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
வான் சிறப்பு. வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வீணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழா உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிகால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லல்மற் றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. சிறப்படு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். தானம் தவம் இரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நண்பர்களே, 20 திருக்குறளை படித்திருந்தேன். அதை இந்த நல்ல நாளில் சொல்லியும் விட்டேன். மீண்டும் ஒரு முறை திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி. அனைவருக்கும்.